Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய ஆழ்மனதில் எப்போது உன்னால் முடியும் என்று நம்புகிறாயோ அப்போது உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். உனது வாழ்வில் நல்லதொரு மாற்றங்களை நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது. உன் இல்லத்திற்கு புதிய உறவினை அனுப்பியிருக்கிறேன் என் செல்லமே. அந்த உறவினை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். அது நல்லதொரு மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது என்பது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாமே நன்மைக்கே என எடுத்துக்கொள் என் செல்லமே. உனக்கான நல்ல நாள் இன்று ஆரம்பமாகிறது. கவலைப்படாதே. ஆகவே நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் நல்லதொரு முடிவுக்கு வரும் என்று சொன்னேன் அல்லவா? அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்தடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களையும் நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய் என்பது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது இன்னும் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்தாய் அல்லவா? நீ என்னை காண வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். எதுவும் வேண்டும் என்று கேட்கவில்லை. உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சிறு புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகிறதோ அதை உன் விருப்பப்படி செய்ய என்று நீ என்னிடத்தில் கூறிவிட்டாய் அல்லவா? என் செல்லமே, நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் இந்த சாயப்பா நிச்சயமாக துணை புரிவேன். நிச்சயமாக விரைவில் நிறைவேறும். அப்போது நீ அறிவாய், நீ நீண்ட காலம் நலமுடன் வாழ உன் சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கின்றேன். என் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் திட்டமிடுதல் முதல் கட்டம் வெற்றிகரமாக முடியும். ஆனால் அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது மிகவும் முக்கியம். ஆகவே பாதியில் விட்டுவிடாதே என் செல்லமே. துணிந்து போராடினால் வெற்றி உன் பெயரில் எழுதப்படும். எந்த திட்டத்தையும் செயல்படுத்த நிதானம்தான் உற்ற துணை.
மலையின் உச்சிக்கு செல்ல ஒரே மூச்சாக ஏறிவிட முடியாது. படிப்படியாக முன்னேறினால்தான் கூட வாழ்வின் உச்சத்தை தொடலாம். நேற்று விட இன்று ஒரு அடியாவது முன்னேறி இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். வெற்றிக்கு தேவை என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. அதை நீ பெற்றுள்ளாய் என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே நீ எந்த சமயத்திலும் தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது. உன்னை தூக்கிவிட உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். ஒவ்வொரு பூவாக கோர்த்தால்தான் அழகான மாலை உருவாகும். அதுபோலத்தான் ஒவ்வொரு நேர்மறை எண்ணமும் உன்னுள் சேர சேர அது உனக்கு வெற்றி மாலையை கொண்டு வந்து உன் கையில் சேர்க்கும். இதில் பாதி தூரத்தை நீ கடந்து வந்து விட்டாய். மீதியை உன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து கடந்து செல். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை சேகரித்து கொண்டு சேர்ந்து கொண்டு வா, சேர்த்து கொண்டு வா. நறுமணம் மிக்க நல்லதொரு மலை மாலை போல் நீயும் மாறுவாய். அந்த மாலை என்னிடம் வந்து சேரும். மாலையைப் போல் நீயும் வந்து என்னிடத்தில் ஐக்கியமாகி தஞ்சமாகி விடுவாய். என் செல்லப்பிள்ளை, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தையை என் கண்ணிமை போல் உன் சாயப்பா நிச்சயமாக பாதுகாப்பேன் என் செல்லமே. சில நேரங்களில் குழப்பமடைந்து விடுகிறாய். என்ன குழப்பம் உனக்கு? நீ எடுக்கும் முடிவு சரியானதே. உன் எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க உள்ளாய். அதனால் உனக்கு நன்மையே நடக்கும். எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாதே. சில பயணங்கள் மாறும், மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கும். எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும் என் செல்லமே. எப்போதும் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கும். ஆம் செல்லமே, மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. மற்றவர்கள் உன்னை புறம் பேசுவதை பற்றி நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை மட்டும் செய்து வா. நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே, நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் இன்னொன்று சொல்கிறேன். உன் பூஜை மற்றும் விரதங்கள் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. நான் ஏற்கனவே கொடுத்த வாக்குப்படி சரியாக நடந்து கொண்ட என் செல்ல பிள்ளைக்கு நீ கேட்ட வரங்கள் கிடைக்க இருக்கின்றன.
உன் நம்பிக்கைக்கும் அயராத பக்திக்குமான பரிசினை பெறுவாய் என் செல்லமே. கனவு இல்லம் நனவாக இருக்கிறது. அதில் சந்தேகம் பயம் எதுவுமே வேண்டாம். முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் வந்தாலும் அதை மிகைப்படுத்தி பார்க்க வேண்டாம். கிடைத்த மகிழ்ச்சியான அனுபவங்களை மனதில் வைத்துக்கொண்டு நீ கடினமாக உழைத்தால் அடுத்தது வெற்றிதான் கிடைக்கும் என் செல்லமே. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை நிச்சயமாக வீண் போகாது என் செல்லமே. நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயமாக உன் சாயப்பா உன் வாழ்வில் நல்லதொரு வாழ் நல்லதொரு நிகழ்வினை நடத்தி காண்பிப்பேன். உன் இல்லத்தில் புதிய உறவு வருகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அது ஒளியாக உன் வாழ்வில் அதை நான் அனுப்பி வைக்கிறேன். பல முறை உன் வாழ்வில் இருளை அகற்றி இருக்கின்றேன். இப்போது மீண்டும் உன் வாழ்வில் இருள் சூழ்ந்து இருப்பதை பார்க்கிறேன். நிச்சயமாக அதை இந்த புதிய உறவால் அகற்றுவேன். உன் குடும்ப உன் குடும்பத்தில் நிச்சயமாக ஒருவருக்கு வேலை அல்லது தொழில் அல்லது கடன் நீங்க வேண்டும் என பொருளாதாரம் பற்றி இருக்கக்கூடிய அந்த கவலையை நிச்சயமாக உன் சாயப்பா நீக்கப் போகிறேன். உன் குடும்பம் கவலையிலிருந்து மீளப்போகிறது. ஆனந்தமாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. ஒவ்வொரு சிலை செயலையும் நீ நிதானமாக எடுத்து வைத்து செயல்படு. நிச்சயமாக சில அந்த சமயத்தில் உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். ஓம் சாயி ஓம் சாயி என்று என்னை மனதார அழைத்து சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. எனது நாமத்தை சொல்ல சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க உன் பிரச்சனைகளை எல்லாம் இலகுவாக நீக்கி விடுவேன். ஆம் செல்லமே, இது உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.